தட்டை பண்ணுறதெல்லாம் இவ்வளோ ஈஸியான வேலையான்னு இந்த வீடியோ முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அரிசி மாவு, பூண்டு சீரகமும் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கோங்க. கால் கப் பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே கருவேப்பிலை, தனி மிளகாய் தூள், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உருக்குன வெண்ணெய் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு சூடாக இருக்க ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ சேர்க்கறது ரூம் டெம்பரேச்சர் உள்ள தண்ணி தான் சேர்க்குறேன். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் தளர்வா இந்த மாதிரி பசஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பாலித்தீன் கவர்ல ரெண்டு பக்கம் எண்ணெய் தடவிட்டு, உங்ககிட்ட ப்ரெஸ் பண்ற மிஷின் இருந்தால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா பாலித்தீன் கவர்ல எண்ணெய் தடவிட்டு மேலே ஒரு பாலித்தீன் கவரை வச்சு இந்த மாதிரி பிளாட்டா இருக்க கிண்ணத்தை வச்சு அழுத்தி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண தட்டையை பாலித்தீன் கவர்லயோ இல்ல துணிலையோ இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இருக்கிற எண்ணெய் நல்லா சூடா இருக்கும் போது தட்டையை சேர்த்துக்கோங்க. தட்டையை எண்ணெயில போடையும் கிளறி விடாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா கிளறி விட்டு பொன்னிறம் ஆகையும் எடுத்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு பூண்டு கருவேப்பிலை மணத்தோட அருமையா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.